யாழில் பாடசாலை ஆசிரியரின் வெறித்தன தாக்குதல், மாணவர்கள் பலர் படுகாயம். தமிழர் பகுதியில் சிவில் சமூக செயற்பாட்டாளர் மீது இனந்தெரியாதோர் தாக்குதல். ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது தமிழர் நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவம். நாமலுக்கு பதிலடி கொடுத்து பிரம்டன் மேயர். ஜனாதிபதி அனுரகுமார மிரட்டுகிறார். வர்த்தக நிலையம் ஒன்றை சோதனையிட சென்ற அதிகாரிகள் மீது தாக்குதல். யாழில் 15 வயது சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய சந்தேக நபர் கைது. இலங்கையில் அதிகரிக்கும் வீதி விபத்து, 965 பேர் உயிரிழப்பு. மஹிந்தவை திடீரென சந்திக்க சென்ற ரணில். யாழில் உள்ள பிரபல ஆண்கள் பாடசாலையில் தரம் 8 கல்வி கற்கும் மாணவர்கள் மீது அதே பாடசாலையைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் தாக்கியதில் 5க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் ஆணாசிரியர் வகுப்பு ஒன்றிற்கு சென்று சத்தம் எழுப்பிய மாணவர்கள் யார் என கேள்வி கேட்டபோது மாணவர்கள் பதில் வழங்காத நிலையில் மாணவர்கள் மீது கதறியால் மூர்க்கத்தனமாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் பாடசாலை அதிபரை தொடர்பு கொண்டு கேட்டபோது ஆசிரியர் மாணவர்கள் மீது தாக்கியது உண்மை என தெரிவித்துள்ளார். எனினும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமை தொடர்பில் தமக்கு அறிவிக்கப்படவில்லை என அதிபர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் பாடசாலை என்ற வகையில் நிர்வாக ரீதியாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை தாம் எடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த சிவில் சமூக செயற்பாட்டாளரான செல்வகுமார் வழிமறைக்கப்பட்டு இனம் தெரியாதோரால் தாக்கப்பட்டுள்ளார். நேற்று காலை குடுமிமலை பிரதேசத்தில் வைத்து வழிமறித்த நால்வர் அருகில் இருந்த பற்றை காட்டிற்குள் அவரை இழுத்துச் சென்று கைகளால் பின்னால் கட்டப்பட்ட நிலையில் மிக மோசமான முறையில் கையாலும் தடியாலும் தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றைய தினம் குடுமிமலை பிரதேசத்தில் வைத்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதற்கு ஏற்பாடாகியிருந்த நிலையில் ஏற்பாட்டாளர்களில் ஒருவருடைய தாயார் காலமானதன் காரணத்தினால் நேற்றைய தினம் மேற்படி நிகழ்வினை நடத்த முடியாமல் போனது. இதன் காரணத்தை குடுமிமலை கிராமத்திற்கு சென்று உரிய தரப்பினரிடம் தெரிவித்துவிட்டு வருவதற்காக மோட்டார் சைக்கிளில் தனது பயணத்தினை மேற்கொண்டுள்ளார். செல்லும் வழியில் தரவை ராணுவ முகாமிற்கு 5ஆம் கட்டை சந்தியில் அமைந்துள்ள ராணுவ முகாமிற்கும் இடையில் வழிமறைக்கப்பட்டுள்ளார். 2 மோட்டார் சைக்கிள்களில் இருந்த நால்வர் அரைகுறை தமிழில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் தொடர்பான கேள்விகளை கேட்டு சட்டைகள் கிழிக்கப்பட்டு துணியினால் கைகள் இரண்டும் பின்னால் கட்டப்பட்டு மிக மோசமாக தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதல்தாரிகள் அவ்விடத்தை விட்டு சென்றதும் அந்த வழியால் வந்த சிலரால் சிவில் சமூக செயற்பாட்டாளர் காப்பாற்றப்பட்டு தற்சமயம் சந்திவெளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இன படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் சமூக ஊடக பதிவில், தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபிக்கான நாமல் ராஜபக்சவின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களில் அப்பாவிகள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதற்கான உறுதியான சமிக்ஞை. ராஜபக்ச குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்ததால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணையிலிருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டுவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த குடும்பம் பொறுப்புக்கூறலை எதிர்கொள்வதற்கு பதில் இலங்கை அரசால் பாதுகாக்கப்பட்ட நிலையில் ஆடம்பரத்தில் மறைந்துள்ளது. இது வெட்கக்கேடான விடயம் எனவும் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். ராஜபக்ச குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் Pol Pot, Slobodan Milosevic, Heinrich Himmler மற்றும் புலிசியான் கபுகா ஆகியோர் இழைத்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவிற்கு மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் எனவும் பிரம்டன் மேயர் தனது பதிவில் நாமல் ராஜபக்சவிற்கு பதிலடி கொடுத்துள்ளார். தங்களிடம் 3/2 பெரும்பான்மை உள்ளதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிரட்டுகிறார் என எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் 60 வருட நிறைவையொட்டி நேற்றைய தினம் விகாரமகாதேவி பூங்காவில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றியிருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதியின் உரை குறித்து தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். சுமந்திரன் தனது சமூக வலைதளத்தில் இட்டுள்ள பதிவில், தங்களிடம் 3/2 பெரும்பான்மை இருப்பதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி மிரட்டுகிறார். அதிகாரம் கெடுவிக்கும் முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும். யாழ்ப்பாண மாநகர சபையில் 41இல் 10 பெரும்பான்மை என்று சொல்லும் போது அவரது கணித தகமை வெளிப்படுத்துகிறது எனவும் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். குருநாகல் கொகரெல்ல பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றை சோதனையிடுவதற்கு சென்ற நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் இருவர் அச்சுறுத்தப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் மற்றும் அவரது மகன் ஆகியோர் அதிகாரிகள் மீது நடாத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் தந்தையும் மகனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் தற்போதும் சேவையில் இருக்கும் போலீஸ் அதிகாரி என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் 15 வயது சிறுமியொருவர் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் கர்ப்பமடைந்துள்ள நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுமி 5 மாதங்கள் கர்ப்பமாகிய நிலையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இதுகுறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் குறித்த சிறுமியை பல தடவைகள் துஷ்பிரயோகம் செய்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2025ஆம் ஆண்டின் இதுவரை பதிவான வீதி விபத்துகளில் மொத்தம் 965 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் மே 13ஆம் திகதி வரை நாடு முழுவதும் வீதி விபத்துகளில் இந்த இறப்பு எண்ணிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த காலகட்டத்தில் 902 போக்குவரத்து விபத்துகளும் பதிவாகியுள்ளன. இதன்போது 1842 பேர் கடும் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல், பொறுப்பற்ற முறையில் வாகனம் ஓட்டுதல் மற்றும் முறையற்ற வாகன பராமரிப்பு ஆகியவை பல விபத்துகளுக்கு காரணம் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். போக்குவரத்து விபத்துகளை குறைப்பதற்காக நாடு முழுவதும் ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த காவல்துறை திட்டமிட்டுள்ளது. மேலும் அதன் கீழ் சாரதி விழிப்புணர்வு திட்டங்களும் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். கடந்த 13ஆம் திகதி விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு ரணில் விஜயம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் உடல் நலனை பற்றி விசாரிப்பதற்காக ரணில் அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். மஹிந்த ராஜபக்ச அண்மையில் காலில் அறுவை சிகிச்சை செய்துள்ள நிலையில் வீட்டில் ஓய்வு எடுத்து வருகிறார். இந்நிலையில் அவரது நலன் விசாரிப்பதற்காக கடந்த நாட்களாக பல அரசியல்வாதிகள் மஹிந்த வீட்டிற்கு சென்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.